பொங்கல் எப்படி எங்கள் ஊரில் செலிப்ரேட் பண்ணுவோன்றதை பற்றி வீடியோ. பொங்கல் நாளைக்கு காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் எப்பயுமே இந்த இடத்துல தான் பொங்கல் வைப்போம். இது வீட்டுக்கு நடுவில் வந்து ஒரு இடம் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். ஸோ அங்கே சூரியன் தெரிவாரா, ஸோ அதனால் பொங்கல் நாங்கள் இங்கேயே வச்சுருவோம். ஏன்னா எங்கள் வீடு மாடி வீடு இல்லை. ஸோ அதனால் வந்து நாங்கள் இந்த இடத்துல தான் வைப்போம். இங்கே எப்பயுமே வந்து அம்மா கோலம் போடுறது வழக்கம். அதே மாதிரி இப்போவும் அந்த கோலத்தை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப பெரிய கோலமாக அழகாக போட்டிருந்தாங்க. இந்த ரொம்ப நாளைக்கு இது எங்கள் வீட்டுக்குள்ளார இருக்கும். ஏன்னா ரோட்டில் போடுற கோலம் வந்து வண்டிங்கெல்லாம் போய் அலைஞ்சிரும். இந்த கோலம் அலையாமே ஒரு ஒன் வீக் பக்கத்தில் அப்படியே இருக்கும். நாங்கள் தண்ணிலாம் அது மேலே ஊற்றாமே பத்திரமா பார்த்துப்போம். ஸோ அந்த கோலம் போடுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, அவங்க மட்டுமே தான் போடுவாங்க. நான் வந்து மற்ற ஹெல்ப்லாம் பண்ணுவோம். பொங்கல்னு வந்துட்டாலே எல்லாருக்கும் இந்த கலர் பொடி எங்கே பார்த்தாலும் கடைகளில் இந்த கலர் பொடி விற்க ஆரம்பிச்சிடும். இதை பார்க்கும்போது தான் வந்து பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ற வைப். எப்படி தீபாவளிக்கு பட்டாசோ அந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து இந்த கோலம் மாவு இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஒரு பொங்கல் ஸ்டார்ட் ஆன ஒரு வைபே வரும். இதெல்லாம் நாங்கள் நேற்று போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். மார்க்கெட்டில் தேவையான கலர் பொடி எல்லாமே வாங்கிட்டு வந்து இப்போ கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து வேக வேகமாக போட்டுட்ருக்காங்க. ஏன்னா நிறைய ஒர்க் இருக்குது. கொஞ்சம் சில சில மா இலைகள்லாம் கோக்கணும். ஸோ நான் மா இலையெல்லாம் போய் பக்கத்தில் ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வந்து மா இலையை ஒரு வித்தியாசமாக பண்ணுறேன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டுருந்தேன். அதுக்கிடையில் அவங்க வந்து கோலத்தை ஃபுல் ஃப்ளெஜ்டாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, இதை வந்து ஒரு மெமரியாக நம்ம வச்சுப்போம். இந்த மாதிரி தானே நிறைய பேர் வீட்டுங்கள்லேயும் இந்த மாதிரி கோலங்கள் போடுவாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், ரெண்டு வாசல் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த மா இலையை ஒரு டிஃப்ரெண்ட்டாக, எப்பயுமே நார்மலாக அதை அப்படியே மடித்து அப்படி கோத்துருவோம். இந்த தடவை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு சொல்லி எங்கள் ஆஃபீஸ்லலாம் சில டைம் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி உள்ளார ஒரு பூவை வச்சு ஒரு ஒரு மாதிரி ஒரு அழகாக கோர்த்து வெளியில் போய் கட்டுறதுக்கான ப்ராசஸில் நான் வந்து ஈடுபட்டிருந்தேன். நான் மட்டும்தான் இது பண்ணேன். ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு இதெல்லாம் பண்ண பிடிக்காது. பிடிக்காது மீன்ஸ் இல்லை, ஹெவியான ஒர்க்லாம் அவங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேலைலாம் நான் பார்த்துப்பேன். நம்ம ஹெவி ஒர்க்கு பக்கம் போகிறதில்ல. ஸோ மார்க்கெட் போய் போகிறது, இந்த இதெல்லாம் பறிச்சுட்டு வந்து இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து நான் பண்ணிட்டுருந்தோம். இலை வாங்கிட்டு வந்தோம் சாமி கும்பிட்றதுக்கு. ஏன்னா இந்த மூணு நாளுமே நமக்கு இலை தேவைப்படும். ஸோ வீட்டு பின்னாடி செடிகள்லாம் இருக்குது. ஆனால் வந்து இந்த வாழை மரம் மட்டும் வைக்கல. ஸோ அதனால் இலைகள் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
ஸோ அப்படியே அங்கேயே ஒரு மரத்தில் இந்த மா இலையும் பறிச்சுட்டு வந்தாங்க. ஒரு கோயில்கிட்ட ஒரு மரம் இருக்கும். ஸோ அங்கே பறிச்சுட்டு வந்து இந்த ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே வந்து அம்மா வந்து நார்மலாக அதை வந்து இந்த மடித்து மடித்து அந்த மாதிரி கோத்துருவாங்க. நான் சரி இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோன்னு இப்படி பண்ணி கோத்துருந்தேன். அதே மாதிரி இந்த எல்லா அந்த வேப்பிலை அந்த மாதிரி இதெல்லாம் காலையிலே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். போட்டு மேலே சொருகியாச்சு ஓட்டில். இது வந்து வெளியில். இந்த பொங்கல் டைமில் அம்மா தூங்குறது ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட தான் தூங்குவாங்க. ஏன்னா சீக்கிரமாக எந்திரிச்சு கோலம் போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கோலம் போடுறது ஃபுல் வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.